ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளில் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாளை மாலை 6 மணிக்கு என்னுடைய கிளை சபையிலே, ஜேசி சபையிலே 2ஆம் ஆண்டு ஸ்தோத்திர பெருவிழா நடக்கிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதற்காக செபியுங்கள். தேவ சமூகத்துக்குள்ளாக கலந்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. அல்லேலூயா. பிரியமானவர்களே, எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்தில் 36வது அதிகாரத்திலே 30வது வசனம், நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தில் உண்டாகும் நிந்தையை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன். இனி ஜாதிகளுக்குள்ளாக உண்டாக்கப்படுகிற பஞ்சங்களினாலும் உண்டாக்கப்படுகிற நிந்தை இராதபடிக்கு உன்னுடைய விருட்சத்தின் கனிகளையும் உன்னுடைய வயலில் உண்டாகும் எல்லா விதமான விளைச்சலையும் நான் என்ன பண்ணுவேன், பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். வயலின் பலன்களை ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை 100 மடங்கு ஆசீர்வதித்தார் என்று சொல்லி. விருட்சத்தின் கனிகள் நம்முடைய வாழ்க்கையில என் அன்பு தெய்வ பிள்ளையே, நாம பல விதத்துல பஞ்சங்களினால் உண்டாகிற நிந்தையை அடைந்து கொண்டிருக்கிறோம். பல பிரச்சனைகள், போராட்டங்கள், கடன்கள், இல்லாமை, வேலை இல்லாத காரியங்கள், இது நிமித்தம் ஜனங்களுக்குள்ளாக உண்டாயிருக்கிற இந்த பஞ்சம், இந்த பஞ்சத்திலே நமக்கு வருகிற காரியம் என்ன? நிந்தை. ஒன்றுமில்லை, வெறுமை, வறுமை, என்ன செய்ய போறோம்னு தெரியல. இதனால நிந்தையை அடைந்து கொண்டு பல போராட்டங்களை பார்த்து சகித்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, உன் விருட்சத்தின் கனிகளையும் உன் வயலின் பலன்களையும் நான் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இதுவரையில் ஒரு பெருக்கம் இல்லாமல் உன் வாழ்க்கையில நீ வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். ஜனங்களுக்குள்ளாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, ஆனால் நிந்தையான ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு அந்த நிந்தையான வாழ்க்கையை கர்த்தர் நான் புரட்டி போடுகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அந்த அவமானமான வாழ்க்கையை கர்த்தர் நான் திருப்பி போடுகிறேன் என்று சொல்லுகிறார். இனி உன் வாழ்க்கையில நிந்தை, அவமானம், பிரச்சனை, போராட்டம், பஞ்சம், கடன் இனி வருவது கிடையாது. ஏன்னா அவர் விருட்சத்தின் நம்முடைய நிலத்தின் பலன்களினாலும் நம்முடைய கையின் பிரியாசத்தினாலும் கர்த்தர் நம்மை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்னது போல இனி நீ செய்கிற காரியம் யாவற்றையும் கர்த்தர் நான் வாய்க்க செய்வேன் என்று சொல்லுகிறார். உன்னை கீர்த்தி உள்ளவனாய், கீர்த்தி உள்ளவனாய், காரிய சித்தி உள்ளவனாய் உன்னை நான் மாற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். இனி நீ நிந்தையை சுமப்பது இல்லை. இனி நீ நிந்தையை சுமப்பதில்லை. நம்முடைய நிந்தையை இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டார். இனி நாம் சுமக்க தேவையில்லை. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அவமானங்கள் உன் வாழ்க்கையில பெரிய நிந்தையை கொண்டு வந்திருக்கும், தலை தூக்க முடியாதபடி. இனி அவ்வளவுதான் என் வாழ்க்கை என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்லாததுனால தானே நீ நிந்தையை சுமந்த, பஞ்சத்தினால தானே நிந்தையை சுமந்த, கடன் பிரச்சனையால தானே நீ நிந்தையை சுமந்த, வறுமையினால் தானே நீ நிந்தையை சுமந்த. இப்போ நான் உன்னை அதிக விளைச்சலுக்குள்ளாக, பலனுக்குள்ளாக, நன்மைக்குள்ளாக, ஆசீர்வாதத்துக்குள்ளாக உன்னை உண்டாக்கி உனக்கு கொடுத்து உன்னை நான் பெருக பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த பெருக்கு இன்றைக்கு உனக்கு வரப்போகிறது. அந்த பெருக்கு இதுவரையில் நீ சம்பாதித்து சம்பாதித்து கடனை தான் அடைச்சிட்டு இருந்த, அதுவும் வட்டியை தான் அடிச்சிட்டு இருந்த, அசல் அடைக்க முடியாம இருந்திருக்கிற. கர்த்தர் சொல்றாரு, அது அந்த நிந்தையில் இருந்த சாபக்கட்டில் இருந்து உன்னை கர்த்தர் முற்றிலும் நான் விடுதலையாக்கி உன் கையின் பிரியாசத்தை நீ சாப்பிடத்தக்கதாய், நன்மை கிருபை உனக்கு உண்டாகத்தக்கதாய் உன்னை நான் பெருக பண்ணுகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய கரம் உன் மேலே இறங்குகிறது. அந்த கரம் சாதாரணமானதல்ல. 5 அப்பத்தையும் 2 மீனை எடுத்து 5000 புருஷர்களுக்கு போஷித்து மீதம் 12 கூடைகள் நிரம்ப எடுக்க செய்த கரம். அந்த கரம் உன்னை பெருக பண்ணும். ஒரு பெருக்கத்தை கர்த்தர் நான் உண்டாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே. என் பிள்ளைகள் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்று சொல்லி பயப்படாத. என் பிள்ளைகளுக்கு திருமண நேரம் வந்துருச்சு, வயசு வந்துடுச்சு, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியும் சொல்லி கவலைப்படாத. இது நிமித்தம் நீ நிந்தையை சுமந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் என் அன்பு தேவ பிள்ளையே, ஆவியானவர் சொல்லுகிற இது ஏற்ற காலம். உன் பிள்ளைகளுக்குரிய திருமண காரியத்தை நான் வாய்க்க செய்து அதில் ஒரு பெருக்கத்தை ஆசீர்வாதத்தை நான் கட்டளையிடுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, பயப்படாதே. ஜனங்களுக்குள்ளாக உண்டாக்கப்பட்ட பஞ்சத்தினாலே நீ நிந்தையை அனுபவித்திருக்கலாம். ஆனா அதே ஜனங்களுக்குள்ளாக உண்டான பஞ்சத்தின் நடுவிலே உன்னை கர்த்தர் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். அல்லேலூயா.
கர்த்தர் செய்வார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளிலும் ஆண்டவரே அப்பா, நாங்கள் பஞ்சத்தினாலும் பிரச்சனைகளும் போராட்டினாலும் சுமந்த நிந்தைகளை யாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட்டு எங்களை கர்த்தர் ஆண்டவரே அப்பா நீங்க பெருக பண்ணுவேன் என்று சொன்னதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அப்படியே பெருக பண்ணும், ஆசீர்வதிங்க அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே ஜெபத்திலே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெருக்கம், ஒரு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கட்டும் ஆண்டவர். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். டாடி, இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசு சுவாமி, இதோ ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாளை தினத்தில் நடக்க போகிற மாலை 6 மணிக்கு நடக்க போகிற இயேசு ரட்சிக்க அழைக்கிற திருச்சபை ஜேசி சபையினுடைய கிளை சபையில ஆண்டவரே இரண்டாவது ஸ்தோத்திர பெருவிழாவை கர்த்தரை நடத்த போவதற்காக ஸ்தோத்திரம். அடியேன் எடுத்து பயன்படுத்துவீராக. ரத்த கோட்டைக்குள்ளா மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. உடன் ஊழியர்கள் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவீராக. சபையார் யாவரையும் கர்த்தர் பயன்படுத்துவீராக. எங்களை ஆசீர்வதிப்பீராக. வர பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களை எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.